உன் தாய் வாராகி உனக்கான அதிர்ஷ்ட வாக்கோடு உன் வீட்டு வாசலுக்கே வந்துவிட்டேன். நீ கேட்ட வரத்தோடு என்னிடம் என்ன கேட்டாய்? யாரை சந்தித்தால் நீ மகிழ்ச்சி பெறுவாயோ அவரை சந்திப்பதற்கான நேரத்தை உருவாக்குவதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். நீயோ எத்தனை முறைதான் அந்த தடைகளை தாண்டி தாண்டி வந்து கொண்டே இருக்கின்றாய். இன்னும் சில கட்டத்தில் அதில் என்ன செய்வதே என்று நினைத்து வருந்தி கொண்டு அப்படியே திக்கற்று திசையற்று இருக்கும் என் பிள்ளையே, அதை தவிர்த்துவிட்டு வருவதுதானே புத்திசாலித்தனம். சுற்றும் கடிகாரம் முள் ஓடும் வாழ்க்கையை அங்கு நினைத்து கொண்டு இருக்க வேண்டும். அந்த கடிகாரம் முள் யாருக்காகவும் எதற்காகவும் அங்கு நிற்கப் போவதே இல்லை. ஏனென்றால் அது நேர்மையாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. நேரத்தின் சுழற்சிக்கு ஏற்ப நாம் தாம் அதை கூட்டியும் குறைத்தும் கொண்டே இருக்கின்றோம். நமக்கு ஏற்றாற்போல் நேரத்தை மாற்றி அமைக்கின்றோம். என் கண்ணின் மணியே, வாழ்க்கையில் ஒன்றை விட இன்னொன்று சிறப்பானதாகத்தான் இருக்கும். அது நம் அருகில் வராத வரையிலும் தான். ஆனால் சில மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு புரிந்துவிட்டால் நம் வாழ்க்கை இன்னும் அழகாக தோன்றும் என்பதை மறந்து விடாதே. நீ யார் ஒருவருக்காக காத்திருந்தாய், யார் ஒருவர் உன் வாழ்க்கையை அழகாக மாற்றுவார் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த நினைத்து கொண்டிருப்பவரை உன் வசமாக வந்து இருக்கும் போது நீ மனம் வருந்தாதே. என் கண்ணின் மணியே, உன்னிடம் இப்பொழுது என்ன இருக்கின்றதோ அதை நினைத்து கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிவிடு. யார் ஒன்றையும் எதற்காகவும் நீ இழந்து விட வேண்ட அவசியமே கிடையாது. உனக்கானவர் உன்னிடத்தில் வந்து புரிதலுக்கான நேரத்தையும் காலத்தையும் கொடுக்க போகும்போது உன்னுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரத்தான் போகிறது. நீ நம்பிக்கையோடு சென்று கொண்டிருக்கின்றாய். உனக்கான வெற்றியை தருவது நானாக இருக்கும்போது எத்துணை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் தான் நம்மை வழிநடத்தி கொள்வதற்கு நிலையாக அங்கு உதவி கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட நல்வுள்ளம் படைத்த என் பிள்ளையே, உன்னை காப்பதற்கு அவரே உன் உறவானவரை உன்னிடம் வரத்தான் போகிறார். அந்த உறவு யாராக இருக்குமோ என்றுதானே நீ நினைக்கின்றாய். அந்த உறவானவர் உன் பெற்றோர்களாக இருக்கலாம், உனக்கு உன்னை வழிநடத்தும் சகோதரனாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், உன் பிரியமான துணையாக கூட இருக்கலாம். எந்த வழி உனக்கானதாக இருக்கும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் வேளையிலும், எந்த சொந்த முன்னருகில் இருந்தால் நீ நன்றாக வாழ்க்கையில் இருப்பாய் என்று நினைத்தாயோ அந்த உறவாக நானே வந்து உன்னை வழிநடத்துவது தான் முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றேன். இதோ துணிந்து முடிவும் எடுத்து விட்டேன். இனி உன் வாழ்க்கையில் நான் சிகரம் தொட வைப்பதற்கு இந்த தாயானவள் துணிந்து விட்டேன்.
பதற்றத்தோடும் சோதனையோடும் நீ இருந்து கொண்டு இருக்கின்றேனே என்று எண்ணிக்கொள்ளாதே. ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக் கொள். பறவை அதன் மரத்தில் இருக்கும் போது எப்பொழுதுமே கிளையை நம்பி இருப்பதே கிடையாது. தன் சிறகுகளை நம்பித்தான் அந்த கிளையில் இருந்து கொண்டு இருக்கும். அதுபோலத்தான் நம் வாழ்க்கையிலும் மற்றவர்களை நம்பி நாம் ஓடுகின்ற ஓட்டத்தை நிறுத்திவிட்டு நமக்கான பாதையை நாம் தேர்ந்தெடுத்து கொள்கின்ற ஒன்றை மட்டும் தெளிவாக்கி கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்துணை சோகமும் எத்துணை வேதனமும் இருந்து கொண்டு இருந்தாலும் சரி, அத்தனையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையை வழிநடத்துவதற்கு இந்த வாராகி இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். விடியாத பொழுதும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. நம்பிக்கை உடையவருக்கு தோல்வியை தொடக்கமாக வைத்துக்கொண்டு அந்த தோல்வியிலிருந்து துணிந்து செயல்பட்டால் வெற்றி வரும் நாளை அங்கு எதிர்நோக்குவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த உண்மையை புரிந்து கொள்வதற்கான நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். ஒரு நிமிடம் உன் கவலைக்கு நீ இடம் கொடுத்து கொண்டே இருந்தால் வருகின்ற மகிழ்ச்சியினை தொலைத்து விடுவாய் என் தங்க பிள்ளையே. அதனால் நீ ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக் கொள். வருவது வரட்டும், மீதியை என் தாய் வாராகி பார்த்து கொள்வாள் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. உனக்கான விஷயத்தில் நீ உன்னை தரம் தாழ்த்து கொள்ளாதே. யார் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, உன்னை பற்றி மதிப்பீடு செய்வதற்கு அவர்களுக்கு எந்த அதிகாரத்தையும் நான் கொடுக்கப் போவதில்லை. அதையும் தாண்டி அவர்கள் உன்னிடத்தில் வந்து நீ இப்படித்தான் என்று சொல்லி கொண்டு விட்டார்களே என்று உன் மனம் தீராத வருத்தத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அத்தனை வலிகளையும் கஷ்டங்களையும் தாண்டி என் பிள்ளைகள் மனதை நான் புரிந்துவிட்ட பிறகுதான் இனியும் அவர்களை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து உன்னை பார்க்க ஓடோடி வந்து இருக்கின்றேன். உன்னால் முடியாது என்று ஒன்றுமே கிடையாது. இந்த வாராகி இருக்கும் வரை நீ எத்தனை எத்தனை சோகத்தை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். இப்பொழுது அத்தனைக்கும் நன்றி சொல்லும் விதமாகத்தான் உன் வாழ்க்கையை நான் வாழ வைக்கப் போகிறேன். என் கண்ணின் மணியை இங்கு திருத்திக் கொள்ளவோ திருந்திக் கொள்ளவோ யாருக்கும் விடைத்தாளோ இல்லை, நீ வினாத்தாளோ இல்லை. பிடித்ததை செய். பின்வரும் விளைவுகளை உன்னால் எதிர்கொள்ள முடிந்தால், தன்னம்பிக்கை என்னும் தோழனோடு பயணித்தால் வாழ்க்கை என்றுமே வெற்றிதான். உன் இலக்கில் மட்டுமே நீ கவனத்தை செலுத்து. மாபெரும் வெற்றிக்கு உரியவனாக நீயே வருவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சில விஷயத்தை நினைத்து தானாகவே நீ வருத்தப்படுகிறாய். அது நடக்குமோ இது நடக்குமோ என்று விமர்சனங்களை கண்டு நீ சிதைந்து விடாதே. உன்னையே நீ செதுக்கிக்கொள். இதுதான் வழிகளின் விவேகத்தை அங்கு வேறுபடுத்தி காட்டிக்கொண்டே இருக்கும். தோற்றுவிட்டேன் என்று சொல்வதை விட இந்த முறை என்னால் வெற்றி பெற முடியவில்லை என்று சொல்லி பழகிக்கொள். தன்னம்பிக்கை தானாக வளரும்.
ஒரு சந்தர்ப்பத்தை வைத்துக்கொண்டே உன்னை மற்றவர்கள் எடை போட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அது நம் வாழ்க்கையை பாதித்துவிடும் என்று கூட தெரியாமல் வாய்க்கு வந்தபடி சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். நரம்பில்லா நாவில் அங்கு என்ன வேண்டுமானாலும் அவர்கள் பேசிவிட்டு போகட்டும். ஆனால் நீ பதறி விடாதே. நீயோ உனக்கான வெற்றியை அங்கு தேடுவதற்கான விடையில்தானே இருந்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் கண்ணின் மணியே, உனக்கான வாழ்க்கையை நான் உனக்கு தருவதற்காக வந்து இருக்கும் போது யாருமே இல்லையே என்று நீ நிரந்தரமாக வாழ்க்கையை முடிந்து விடுமோ என்று கலங்க வேண்டாம். கலங்குவதற்கு இங்கு வேலையே இல்லை. உன் கலக்கத்திற்கு விடை கொடுக்கத்தான் உனக்கானவர் உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறார். யார் ஒருவருக்காக என் பிள்ளைகள் காத்திருந்தார்கள் என்று அறிந்துவிட்ட பிறகும் இனியும் நான் அமைதி காப்ப போவதே கிடையாது. நீ நம்பிக்கையோடு போராடும் ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த தாய் உனக்கு உறுதுணையாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் உள்ளமறிந்து செயல்பட்டு கொண்டிருந்தாலே போதும். மீதியை நான் பார்த்து கொள்வேன். வெற்றி வெற்றி என்று சொல்கின்ற அளவுக்கு உன் வாழ்க்கை நிலையை நான் மாற்றி கொடுக்க வந்து விட்டேன். நம்பிக்கையோடு இரு என் கண்ணின் மணியே. உனக்கான செயலை செய்வதற்கு இங்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. யாரேனும் தடுத்தாலும் சரி, அது உன்னிடத்தில் வருவது நான் தான் என்று நீ நினைத்துக்கொள். எத்தனை சோகங்களும் எத்தனை விஷயங்களும் உன்னை சுற்றி இருந்து கொண்டு இருந்தாலும் வெளியில் புன்னகையோடு தானே இருந்து கொண்டு இருக்க முடிகிறது. அந்த வலிகளை தாங்க முடியாமல் தான் நீ உன் மனவேதனை அடைந்து கொண்டு இருக்கின்றாய். யார் யாரிடம்தான் நான் எந்த கவலையும் இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ ஆறுதல் சொல்வது போல் இருக்கின்றதே, எனக்கு யாருமே ஆறுதல் சொல்வதற்கு இல்லையே என்று எண்ணி வருந்தாதே. ஆனால் உனக்கு தருவது இந்த தாய் வெற்றி வாராகியாக இருக்கும்போது ஆறுதல் சொல்ல ஆளே தேவையில்லை என் கண்ணின் மணியே. உன்னிடம் 10 விரல்கள் இருந்தாலும் இந்த தாயின் விரல்களை நோக்கித்தானே நீ ஓடோடி வந்து கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் சற்றும் நீ தாமதித்து கொண்டு இருக்காதே. உனக்கான வாழ்க்கையை முடிவெடுப்பது நல்லது என்று தெரிந்துவிட்ட பிறகும் இன்னும் எதற்காக தங்க பிள்ளையை மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, தருவது என் தாய் வாராகியாக இருக்கும்போது அவள் எனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வாள், நன்மையான காரியத்தை மட்டுமே செய்வாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எந்த ஒன்றை பெறுவதற்கு இவ்வளவு முயற்சி செய்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். நம்பிக்கையோடு போராடினால் வெற்றி நிச்சயம் என்பது போல உனக்கான வாழ்க்கையில் உனக்கு நான் எதை கொடுக்க வேண்டுமோ அதை வரமாக்க வந்திருக்கின்றேன். அதை உறவானாலும் சரி, பொருளானாலும் சரி, என் கண்ணின் மணியை நீ கலங்கியதெல்லாம் போதும். நீ விடுகின்ற பொழுதை எதிர்பார்த்து காத்திருக்கின்றாய். நாளை விடியலாவது நமக்கானதாக இருக்காதா, நமக்கு வெற்றியை தராதா என்று சர்வ நிச்சயமாக சொல்கிறேன். விடுகின்ற பொழுதில் சூரிய உதயம் எப்படி வெளிச்சத்தை கொடுக்குமோ அதே வெளிச்சத்தை உனக்கும் கொடுக்கத்தான் போகிறது. உன்னை பிரம்மாண்டத்தின் உச்சிக்கு அழைத்து சென்று நீ எதை கொடுத்தால் இப்பொழுது மகிழ்ச்சி பெறுவாயோ, எந்த உறவு வர வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த உறவை உன் வீட்டு வாசலுக்கே அழைத்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு. ஓம் வராகி தாயே போற்றி.